ஹாய் காய்ஸ், இதுதான் பலாப்பழம். இப்போ வெட்ட போகிறோம். கட் பண்ணிட்டு காமிக்கிறோம். இப்படி தான் அதுலேருந்து வெட்டணும். இப்படி டூ பீசஸாக வெட்டணும். அந்த டூ பீசஸ் தான் அங்கே ஒன்று இருக்குது. அப்புறம் இதை வந்து அப்புறம் இது டூ பீசஸாக வெட்டணும்.
இது நடுவில்.
அப்புறம் அது நடுவில் இப்படி ஒயிட்டாக இப்படி ஒயிட்டாக ஒன்று இருக்கும். அதை கட் பண்ணி எடுத்துடணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நம்ம பலாசொல்ல அழகாக க்யூட்டாக வரும். நம்ம இதை கட் பண்ணதுக்கப்புறம் அதுலேருந்து நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். இது இப்படி தான் இருக்கும். இப்படி தான் நம்மளுக்கு பலாப்பழம் இருக்கும். ஓகே காய்ஸ், பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.